மூட நம்பிக்கை அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று வந்து செயல், இன்னொன்று ஒரு செய்தியில் சொல்லப்பட்டிருக்க உண்மை தெரியாமல் அதை பற்றின கருத்துக்களை சொல்கிறது. செயல் அப்படின்னும் போதில் சிலர் சில காரியங்கள் கைக்கூடி வரணுன்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. சுற்றி உள்ளவங்க சிலர் கருத்துக்கள் சொல்லுவாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை, இந்த காலத்தில் பண்ணிகிட்ருக்கியே, இதெல்லாம் என்ன உனக்கு அப்படின்ற மாதிரி. இவங்க எந்த அளவுக்கு அந்த செயலை வந்து ரசித்து நேர்த்தியாக உறுதியோட நம்பிக்கையோடு பண்ணுறாங்களோ அந்தளவுக்கு அவங்க அந்த காரியத்தில் வெற்றி பெற்றாங்க. இந்த கருத்து சொன்னவங்க மூட நம்பிக்கையாக இருந்தால் கூட அவங்க சக்ஸஸ் பண்ணிடுறாங்களேன்னு வியக்கிற அளவுக்கு அவங்க செயல்கள் வந்து அந்த நம்பிக்கை, அந்த உறுதித்தன்மை, அந்த நேர்த்தி அப்படின்ற விஷயத்தில் அவங்களுக்கு வெற்றியாக அமைஞ்சிருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செய்தி அப்படின்னும் போதில் இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒரு செய்தி எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, பாம்பு வந்து மாணிக்கக்கல் கக்குறதாகவும் நல்ல பாம்பு நெற்றியில் மாணிக்கக்கல் ஒளிர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? பல பேர் வந்து இதை நம்பக்கூடாது, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்றைக்கி தங்கம் வந்து நடைமுறையில் புழக்கத்தில் இருந்தால் கூட விலை உயர்ந்த அப்படின்னு சொல்லும் பொழுது நவரத்னங்களில் ஒன்றான மாணிக்கக்கல்லை சொல்கிறாங்க. அப்போது சக்தி அப்படின்ற வார்த்தைக்கு இணையாக பாம்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியும், விலை உயர்ந்த அப்படின்ற வார்த்தைக்கு இணையாக மாணிக்கக்கல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவங்க செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி சக்தி மையம் கண்ணுக்கு தெரியாத உடலில் இருக்குது அப்படின்றதும், அதில் சக்தி சுழன்றுட்டு இருக்கிறது அப்படின்றதையும் நம்மளும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். இன்னும் பல பேர் ஆராய்ச்சி பண்ணி பல தகவல்களை நமக்கு சொல்லிகிட்ருக்குறாங்க. அங்கே வந்து சக்தி மையங்களில் சக்தி மேலே எழும்பும், கீழே இறங்கும், சுழலும், பல இடங்களுக்கு அப்படியே மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இடக்கலை பிங்கலை மூச்சு பயிற்சி அப்படின்னும் போதில் இந்த பாம்பு அப்படின்ற சிம்பிளை பயன்படுத்தி சில விஷயங்கள்லாம் நமக்கு வரைபடத்தில் காமிச்சு சொல்லுவாங்க இல்லையா? சக்தி அந்த மாதிரி சுழன்று மூவ் ஆகுது அப்படின்றத தான் அவங்க அந்த சிம்பிளை பயன்படுத்தி சொல்கிறாங்க. அப்போது இங்கே சக்தியானது மேல் எழும்பி ஆறாவது சக்தி மையத்துக்கு போகும் போதில் அந்த ஆறாவது சக்தி மையத்தில் விலை உயர்ந்த பிரபஞ்ச ரகசியங்கள் வந்து பதிவாயிருக்குது. அந்த ஆறாவது சக்தி மையத்தை ஆக்ஞா சக்தி மையம் சொல்லுவாங்க. அதுக்கு குரு சக்தி மையம் அப்படின்ற பெயரும் உண்டு, அதாவது மாஸ்டர் சக்தி மையம். அப்போது அந்த இடத்துல வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பலவித ரகசியங்கள் பொக்கிஷமாக அதில் வந்து பதியப்பட்டிருக்கு. தியானம் பண்ணும்போதில் கூட அந்த ஆக்ஞா சக்தி மையத்தில் கவனம் வச்சு தியானம் பண்ண சொல்லுவாங்க. நம்ம ஒளி அப்படின்னு உணர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போது உண்மை, ஒளி, பிரபஞ்ச ரகசியங்கள் அப்படின்னு பல விஷயங்கள், விலையுயர்ந்த விஷயங்கள் அதில் பதிவாயிருக்கு. அதனால தான் வந்து நல்ல பாம்பு நெற்றியில் வந்து மாணிக்கக்கல் ஒளிருது அப்படின்றத அவங்க அந்த மாதிரி செய்தியாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரு அருளாலும் திரு அருளாலும் இந்த வாய்ப்பினை பெற்றவங்க அதை சரியாக பயன்பட பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க, அவங்க அதை நேர்த்தியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? வார்த்தைகள் சக்தி மிகுந்ததுன்னு சொல்கிறாங்கல்ல, நவரத்னம் போல், நவரத்னத்தில் ஒரு கல்லான மாணிக்கக்கல் போல் விலையுயர்ந்த வார்த்தைகளாக பொக்கிஷமான வார்த்தைகளாக வெளிவரும் அப்படின்றத தான் பாம்பு மாணிக்கக்கல்லை கக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிப்போம். நன்றி.